Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்தால் சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியும், எந்தெந்த விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் சங்கடங்களை தீர்க்க முடியும் என்ற அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மற்றும் வியாபாரம் என அனைத்தையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்கள் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்த 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த நேம்க்கு உண்ட நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க பார்க்கறதுக்கும் அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்க பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக, நீங்கள் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. குறுக்கு வழியை பற்றி யோசிக்கவே கூடாது. இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இன்றைய தினம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சிறப்பாக இறையருளை பெற்று ஐஸ்வர்யங்கள் நிறைந்த வாழ்வை நீங்கள் பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்பொழுது போகலாம் வாங்க. இன்றைய தினம் 7ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்தில் கேது பகவானும், இன்றைய தினம் 6ஆம் இடத்தில் மிகச்சிறப்பான வகையில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு லட்சியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதை நிறைவேற்றி மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த தினம் அமைப்பெறுவீங்க. உங்க டார்கெட் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக ரீச் ஆகக்கூடிய யோகம் நேரம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களது செல்வ நிலையானது கண்டிப்பாக உயர்ந்து காணப்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. புதிய புதிய தொழில்நுட்ப கருவிகளை நீங்க காஸ்ட்லியான பொருளை வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்னா, கருவிகளை வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு ஒர்க் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் நிறைய சக்திகள் நிறைந்த நபர்களுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு இந்த தினம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷமான வெற்றிகள் உண்டு. உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு கொஞ்சம் உதவிகள் கிடைச்சாலும் அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம் நண்பர்களே. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த தினம் அமைப்பெறும். தொழில் முன்னேற்றமானது இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அமையுங்க. எனவே வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்கள் வேலையாட்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்கள் மீது சின்ன சின்ன அவப்பெயர்கள் இன்றைய தினம் ஏற்பட்டு பழிபாவங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் கூட இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
இன்னைக்கு உங்க சிந்தனைகளை வந்து அலைபாய விடாம நீங்க கொஞ்சம் கவனமாக சிந்தனைகளை வந்து கவனமாக கடிவாளம் போட்டு பேணி காக்க வேண்டியது அவசியங்க. நினைச்ச சில காரியங்களை முடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அந்த அலைச்சல்கள் மூலமாக உங்களுக்கு அனுபவங்களும் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நல்ல உயர்வு நிறைந்த ஒரு அடித்தளமான நாளாக உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. ஆனா நீங்க புகைப்பழக்கம் போன்ற சில போதைப் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கொள்வதை மட்டும் தவிர்த்து விடுவது நல்லது. தியானம் போன்றவற்றை செய்யலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டையுமே நீங்க செய்யறது நல்லதுங்க. தியானம் செய்வதும் போதைப் பொருட்களை பயன்படுத்தாமல் இருக்கிறதும் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்க திறமைகளை மேம்படுத்த புதுசாக நிறைய விஷயங்களை கத்துக்கங்க. இதன் மூலமாக பணத்தை மிச்சம் பண்ண முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோடு நீங்கள் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழும் பொழுது நீங்க தான் ஒரு ஹீரோ மாதிரி ஒரு மையப்புள்ளியாக இன்னைக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையிலேயே இன்ட்ரெஸ்டிங்கான சில நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அட்லீஸ்ட் ஒருத்தரையாவது நீங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நபராக இருக்கக்கூடியவரை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய கஸ்டமர் கூட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அற்புதமான நாள். இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் டயர்ட்னஸ் ஏற்பட்டாலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறைந்தே காணப்படுகிறது நண்பர்களே. மனசுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்குவீங்க, லட்சியங்கள் நிறைவேறும், செல்வ நிலை உயரும் என அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில மிகச்சிறந்த இன்பமான பொழுதுகள் உங்களுக்கு கழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால காதலருடன் அதிக நேரத்தை செலவிட முயற்சி பண்ணுங்க. இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு மாலை பொழுதில் ஏதாவது ஸ்பெஷலான சர்ப்ரைஸ் பண்ணிட்டு உங்க வாழ்க்கை துணை அசத்தக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. அதை சிறப்பாக பிளான் பண்ணி இன்றைய தினத்தை நீங்க சிறப்பானதாக இல்லற வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்க பணிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. அதிலும் விலை உயர்ந்த சில தொழில்நுட்ப கருவிகளை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது அதை நீங்க ரொம்ப பத்திரமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது அலுவலக பணியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெயர்களை நல்ல பெயரை வந்து கெடுத்துக்காம இருக்க உதவிகரமாக அமையும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் டார்க் எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க. அடர் மஞ்சள் நிறம் இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்க எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க. மேலும் நம்பர் 4 இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய புதிய தொழில்நுட்ப கருவிகளை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமையுங்க. உடன் பிறந்தவர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் உங்க கூட பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் நீங்க வேலையாட்கள் வச்சிருக்கக்கூடிய ஒரு முதலாளியா இருந்தீங்க அப்படின்னா உங்களை வேலையாட்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே உங்களுடைய வேலையாட்கள் என்ன விதமான யோசிக்கிறாங்க, எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்கறாங்க என்ற நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. இங்கு இன்றைய தினம் உங்க மீது சின்ன சின்ன அவப்பெயர்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய உயர்வான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க சிந்தனைகள் போக்கில கொஞ்சம் கவனம் வேணுங்க. கடிவாளம் போட்டு உங்க சிந்தனைகளை வந்து ஒருமுகப்படுத்த வேண்டியது அவசியம். எனவே லட்சியத்தை நோக்கி உங்க சிந்தனைகளை திருப்புங்கள். நீங்கள் நினைச்ச சில பணிகளை நிறைவேறதுல கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அனுபவம் கூடவே இருக்கிறதுனால கண்டிப்பா அது உங்களுக்கு உதவிகரமாகவே அமையும் நண்பர்களே. சந்தோஷமான மகிழ்ச்சியான நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அடித்தளமான நாள் இன்றைய தினங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.